அண்ணன் நடப்பேன் அச்சு வெள்ளம் போல இருப்பேன். ம் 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 ஆயா ஆயா. ஏய் அடியே, கை இருக்குதா இல்லையா?
ஏமா கையில எத்தனை நிக்காது மச்சான், பையில எத்தனை கிண்ணம் நிக்கும்.
ஆ
அண்ணா நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போல இருப்பேன், அண்ணா நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போல இருப்பேன், சின்ன நட நடப்பேன் அழகு பெண்டுகளா சினி வடை போல இருப்பேன்.
அண்ணன் நடப்பேன் அச்சு வெள்ளம் போல இரு அச்சு வெள்ளம் போல இருப்பேன். ஆ
ராசா ஆடோண்டுக்காரு ராசா ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன், ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன், ராசா வர பூக்கானே அழகு பெண்டுகளா ரோசா பூ வாடிருச்சு.
ராசா
ஐத்தா ரங்கசாமி மாமா ஐத்தா வருவாருன்னு அகட்டி வச்சு படுத்திருந்தேன்.
ஐதான். ஏய் ரொம்ப அகட்டாத, ரொம்ப அகட்டாதம்மா.
கதவை மச்சான்.
ஐயோ.
ஐத்தா வருவாருன்னு அகட்டி வச்சு படுத்திருந்தேன், ஐத்தா வர முக்கானே அழகு வெண்டுகளா ஆடு மிதிச்சு இருச்சு, ஐட்டத்தையில ஆடு மிதிச்சு இருச்சு.
ம் ஏ ஐதான். ம் ம் குளிக்கு போடு. ஏய் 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 ஏ டொழுக்கு டப்பா டொழுக்கு டப்பா டொழுக்கு.
மச்சான் மிருதங்காரு மச்சான் மச்சான் வருவாருன்னு மல்லாக்கெல்லாம் படுத்திருந்தேன்.
மல்லாக்காவா?
மல்லாக்க தான் மச்சான், குப்புறப்படுத்தா குப்புறப்படுத்தா குண்டி வலிக்குது மச்சான்.
அருமையா இருக்க முடியும். ஆயா ஆயா ஆயா.
மச்சான் வருவாருன்னு மல்லாக்கலா படுத்திருந்தேன், மச்சான் வருவாருன்னு மல்லாக்கலா படுத்திருந்தேன், மச்சான் வர முக்கானே அழகு பெண்டுகளா மாடு மிதிச்சு இருச்சு, மகையில மாடு மிதிச்சு இருச்சு. அண்ணா நடப்பே அச்சு வெள்ளம் போல இருப்பேன், அச்சு வெள்ளம் போல இருப்பேன், சின்ன நட நடப்பே அழகு பெண்டுகளா சிறு வடை போல இருப்பேன்.
ஏய் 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 ஏய், என்ன டவுசர் போட்டிருக்கிற?
நான் பாத்துக்கல. ஏன் மச்சான்
என்ன பட்டாப டவுசர் மாதிரி?
டவுசர் போட்டிருக்க?
இல்லை மச்சான், இன்னைக்கு பட்டாப்பட்டி டவுசர் ஒருத்தர் வாங்கிட்டு போயிட்டார்.
ஐயே,
அதெல்லாம் இருக்கட்டும் மச்சான். ஏன் தெரியுமா டவுசர் போட்டிருக்கிறேன்?
ஏண்டி யார் வாங்கி கொடுத்தா?
இந்த டவுசர் யார் தெரியுமா வாங்கி கொடுத்தா? அந்த நூற்றி முப்பது ரூபா குடிச்சு போட்டு எனக்கு கண்ணால படுத்திருக்காரு அவரு.
ஏய், ஒன்றரை கண்ணுல பாக்குறாருடி.
அவர் ஒரு நாள் போட்டு படுத்துனா அவர்கிட்ட நான் உருவிட்டு வந்துட்டேன் மச்சான்.
அங்க பாரு, கண்ணை மூடி மூடி திறக்கிறாரு. ஓஹோ, ஏண்டி ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது சூடு சொல்ற இருக்கா இல்லையா?
எப்படி வேணா பிறக்கலாம், நான் ஆ எல்லாம் இருக்குது மச்சான். ஏன் மச்சான் அப்படி கேட்குற?
என்னைய சொன்ன, பெட்டிக்கார சொன்ன, மிருதங்கார சொன்ன, தாளக்காரன் உனக்கு என்ன குறை வச்சியான்?
ஆ ஆ தாளக்காரரு தண்ணி போட்டு போட்டு வந்து படுத்து தூங்கிடுறான் மச்சான்.
அவன் சொல்லவே இல்லை பாத்தியா?
அவர் சொல்றது இல்லை மச்சான். அவன் அவன் ஓமக்கார பிள்ளை கூட கனெக்ஷன்ல இருக்கிறியா.
ஓஹோ, அத நீயும் பாத்துட்டியா?
அதெல்லாம் இருக்கட்டும் மச்சான். யாரை வேணா எத்தனை பிறப்பு வேணா பிறக்கலாம், ஆனால் பொம்பளை பிள்ளையா பிறக்கக்கூடாது மச்சான்.
சரி, ஏன்டி இப்படி சொல்ற?
ஏன் கேட்குறீங்க? எல்லாரும் பிறந்தாங்க, நானும் பிறந்தேன்.
நீ எதுக்கு பிறந்த?
எல்லாரும் வயசுக்கு வந்தாங்க, நானும் வயசுக்கு வந்தேன்.
நீ எதுக்கு நீ வயசுக்கு வந்த?
உங்கள் இளவெடுக்கத்தே எப்படி வயசுக்கு வந்தாங்க?
எப்படி வயசுக்கு வந்த?
எல்லாரும் இந்த சறுக்கு விளையாடுவாங்களா மச்சான்?
ஆமா, ஏணி படி ஏறி சறுக்கு.
ஆமாம், ஏறி படிக்கட்டு மாதிரி வச்சுருப்பாங்க, அதில் ஏறி கீழே சறுக்கி விளையாடுவாங்க.
சரி,
அன்றைக்கி பாவாடை சட்டை போட்டிருந்தேன். எனக்கு சறுக்கு விளையாடலாம் ஆசையாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மேலே சறுக்கு மேலே ஏறி நான் எல்லாரும் ஒரு இதில் விளையாண்டாங்க, நான் தனி ஒரு இதில் போய் மேலே ஏறி நின்று பாவாடை சுருட்டி சருட்டிட்டு வந்தேன்.
சரி,
கீழே பார்த்தீங்கன்னா ஒரு தகரை பொழந்துக்கிட்டு இப்படி பவ்வுன்னு நிற்கிது.
ஓஹோ,
அந்த தகர கணக்காக அந்த இடத்துல பாய நான் ரெண்டாக இருந்தது நாலாக கிழிஞ்சிருச்சு மச்சான். ஆமாம், கீழே இறங்கிட்டே வந்தேன்.
அப்படியாச்சு.
அது புருட்டுன்னு ரெண்டு தர்பூசணி வெட்டின மாதிரி வெட்டிருச்சு மச்சான்.
ஐயோ,
அதில் வயசுக்கு வந்து பாரு மச்சான், உங்களுக்கெல்லாம் அதை தாய் மாமா குடிசை கட்டி விடுவாங்க.
சரி, ஆமா,
என்னையெல்லாம் எங்கள் சித்தப்பா மையன் தான் குடிசை கட்டி உள்ளே விட்டியா.
மாரச்சோறு.
குடிசை கட்டி உள்ளே விட்டதும் உலக்கையை எடுத்து முன்னாடி போடுறாங்களே, அது எங்கே தெரியுமா போடுறாங்க?
சரி, எங்கடி?
அடியே இப்பயே இந்த உலக்கையை பார்த்துக்கடி, நீ கல்யாணம் பண்ணி இது மாதிரி ஏகப்பட்ட உலக்கையை பார்க்கணும்னு சொல்லி அந்த உலக்கையை போடுறாங்க.
ஆமா, ஓஹோ,
அந்த உலக்கையை பார்த்து நான் முத முத யாரையும் தெரியுமா கல்யாணம் பண்ணேன்? ஒரு கண்ட்ரக்டர் கல்யாணம் பண்ணேன்.
கண்டக்டரா?
கண்ட்ரக்டர் கல்யாணம் பண்ணி ராத்திரி பத்து மணிக்கு ஆச்சோ இல்லையோ, என் துணியை பூரா கிழிச்சிடறான் மச்சான்.
சரி, எப்படி?
என் துணியை
ஓ, டிக்கெட் கிடைக்கிற புத்தியில.
அவன் டிக்கெட்டு கிழிக்கிற புத்தி அவனுக்கு போக மாட்டேங்கி, டிக்கெட்டு கிழிக்கிற மாதிரியே துணியை கிழிச்சறியா. அதனால் அவனை டைவர்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து யார் தெரியுமா கல்யாணம் பண்ணேன்?
யாரடி?
ஒரு ஆட்டோ ஓட்டுற டிரைவரை கல்யாணம் பண்ணேன்.
ஓ, ஆட்டோ டிரைவரா?
அவர் ஆட்டோ ஓட்டுறப்ப மன பெரிய ஆர்ன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆர்ன் நமக்கு அவத்திர கண்ட இடத்த பிடிச்சி அமுக்குறியா, அங்கேயாவது சத்தம் வரும், இங்கே என்ன வரும்?
ஆமா, ஓஹோ,
அதனால் அவரை டைவர்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டாக்டரை கல்யாணம் பண்ணேன்.
டாக்டர்.
டாக்டர் கல்யாணம் பண்ணி ராத்திரி பன்னெண்டு மணி ஆச்சோ இல்லையோ, ஏ ஏ போடட்டா, ஏ போடட்டா, அப்படி என்னத்தை போடுவான்னு நானும் ஆசையாக இருக்கிறேன்.
எங்க என்ன தடி?
கடைசியில் இவ்வளோ பெரிய ஊசி கொண்டு வந்து நிற்கிறேன் மச்சான்.
ஓ, மாட்டுக்கு போற ஊசி.
அவன் மாட்டுக்கு சென ஊசி போடுற டாக்டர். அதனால் அவனை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சரி,
அடுத்து ஒரு அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணேன்.
அரசியல்வாதி.
அரசியல்வாதி கல்யாணம் பண்ணி நான் மாசம் ஆகிட்டேன்.
ஏ, எப்படி அது?
ஆ மாசமானதும் பாருங்க, டாக்டர் கிட்ட செக்கப் போய் டாக்டர் என் புருஷன் ஃபோன் நம்பர் கேட்குறாங்க. நான் புருஷன் ஃபோன் நம்பர் சொல்லிட்டேன்.
சரி,
அவங்க ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. என் புருஷன்கிட்ட பேசுகிறப்ப உங்கள் பொண்டாட்டி முழுகாமல் இருக்குன்னு சொல்ல, அதுக்கு என் புருஷன் என்ன தெரியுமா சொன்னியா?
என்ன சொல்ல?
இது நான் செஞ்ச சதி இல்லை, எதிர்கட்சிக்கார செஞ்ச சதின்னு சொல்லிட்டியா.
ஓ, அரசியல்வாதி இப்படி சொல்றாரா?
அவனுக்கு கட்சியில் பேசுகிற மாதிரி பொண்டாட்டி பேசிட்டியா, அதை கூட கூட கல்யாணம் பண்ணுங்க.
ஆ சரி.
ஆனால் மைசெட்டுக்காரன் மட்டும் யாரும் கல்யாணம் பண்ணாதீங்க.
ஏய் ஏன்டி இப்படி சொல்ற?
ஏன்னா அதுதான் முக்கியமான காரணம் மச்சான்.
சொல்றி.
எல்லாத்துக்கும் கல்யாணத்துக்கு ப பாட்டு போடுவாங்க. ஆனால் எங்கள் ஃபஸ்ட் நைட்டுக்கு பாட்டு போட்டு திருவிழா மாதிரி லைட் எரியுது.
ஆ ஆ ஆ
நான் பால் சொம்பு எடுத்துகிட்டு பத்து மணிக்கு உள்ளே வெக்கப்பட்டு போய் நிற்கிறேன்.
ஆ ஆ ஆ
இவர் மைக் செட்டுக்காரர் உள்ளே வந்து இந்த மைக் எடுத்து கையில் பிடிச்சி, இன்று இரவு சரியாக பத்து மணியில் சாந்தி முகூர்த்தம் நடக்கிறப்பதால் ஆங்காங்கிற ஊர் பொதுமக்கள் அனைவருமே வந்து கண்டு களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார்.
ஓஹோ, ஏண்டி இதுக்கு கூடயா?
இது கூட அப்படி பார்க்குறதா அப்படின்னு வயசான பசங்க வந்து பார்த்தா கூட பரவாயில்ல, பல்லு போன கிழவனா முன்னாடி வந்து உட்காந்துருக்கிறியா, அது மாதிரிலாம் இருக்குது மச்சான்.
ஓஹோ. ஆ ஓஹோ. ஆ சரி.
இருந்தாலும் மச்சான் நேரம் ஆயிடுச்சுல, இன்னும் பேசுனா வெல்டிங்காரன் கல்யாணம் பண்ணேன், இன்னும் கொத்தனார் கல்யாணம் பண்ணேன், அதெல்லாம் சொல்ல வேண்டாம், நேரம் ஆயிரு.
ஆமாடி. ஆ சரி.
அதனால் என் மனசில் ஆசை சொல்லட்டுமா?
உன் மனசுல ஆசையா?
ஆமாம்
சொல்றி சொல்றி படாருன்னு.
மச்சான், கொஞ்சம் எக்கோ வைங்க. Hello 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 hello. ம் வாச கருவேப்பிலையே ஏமா மேம்பத்த வல்லவனே மச்சான், ஊத குளிர காத்து
அது ஊசி குத்துற போது
உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே ஏமா மேம்பத்தே வல்லவனே, அடவாச கருவேப்பிலையே ஏமா மேம்பத்தே வல்லவனே, அந்த ஊத குளிர் காத்து அந்த ஊசி குத்துற போது உள்ள நினைச்சு
தூக்கம் போச்சு போச்சு.
அட ஊத குளிர் காத்து அத ஊசி குத்துற போது உள்ள நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே ஏமா மேம்பத்தே வல்லவனே, நிலவு சேலை கட்டி நடப்பது பிள்ளா உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா. ஏ தா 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 நடந்தா தெம்மதுர பாண்டிய போல நழுவுது பார்த்ததுமே இடுப்புல சேலை, நன்றி கட்ட சேலை அது வேளா விட்டு நடி பிள்ளை உந்தன் சேலை இனி நான் தான் கட்டிக்கடி. எட்டில் இல்லு மாமா நீ தொட்டா ஒட்டிக்குவே, தொட்டில் ஒண்ணு போடு ஒரு தோது மல்லிக்குவே. இப்போது அம்மாவாடியானா ஏ பாடு எல்லாகுமா வாச கருவே
வேப்பிலையே
ஏ தேவத்தே மன்னவனே. உடம்போ தங்கத்திலே செஞ்சது தேகோ, உதடோ முள்முருங்க பூத்தது போல. ஏ இந்தா, ஏ இந்தா, ஏ இந்தா, இந்தா, இந்தா. கருப்பு வைரத்திலே செஞ்சது தேகோ, கண்டது இளசுக்கெல்லாம் வந்துடுமோ. எந்த பொண்ணு கையும் ஏமேல் பட்டதிலே கட்டி கடி மானே உள்ள நான் வச்சுக்கிறேன். கற்பு உள்ள ராசா நான் உள்ள வச்சுக்கிறேன். கட்டி கையா தாலி உள்ள எல்லாம் வச்சுக்கிறேன். கையாலோ வைபோகோ ஊர்கோலோ கையோடு கை சேருமே. வாச கருவேப்பிலையே ஏமா மேம்பத்தே மன்னவனே. அட ஊத குளிர் காத்து அதை ஊசி குத்துற உள்ள நினைச்சு தூக்கம்.
குத்துற போது தூக்கம் போச்சு போச்சு.
அட ஊத குளிர் காத்து அதை ஊசி குத்துற போது உள்ள நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. தான தந்தன தானா தன தான
தான தன்னன தான தான தன்னன தானா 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 தானா.
தான தானா தானா தானா. அடியே கண்ணு தெலுங்கு இல்ல, நான் தெலுங்கு இல்ல, மலையாளம்.
கண்ணு தெலுங்கு. ஆயா தெலுங்கு என்னடி இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க?
நான் இலக்கியா. நிஜமாவா?
ஏய்
ஏய் எழுப்புறதே. ஆ ஏய் என்னை பார்த்து நீ பொறாமப்படாதடி.
ஏய், இன்னைக்கு என்ன கிழமை, எங்க போகணும்? ஐயோ, உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்குடி, விட்டா வாய்க்கு வந்துடும் போல.
அது தெலுங்குமா, நீ வேற மாதிரி கேக்குற.
அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ.
ஏன்?